இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான டிஃபன் ரெசிபி, கேழ்வரகு அடை தோசை. இது செய்து கொடுக்கும்போது குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இது ஈவினிங் டயத்தில் ஸ்நாக்காகவும் செய்து கொடுக்கலாம், இல்லை நைட்டுக்கு டிஃபனாகவும் செய்து கொடுக்கலாம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு நம்ம வெல்லத்தை காய்ச்சிட்டு வடிகட்டிக்கணும். அதுக்கு ஒரு கப்பு வெல்லத்தை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துருக்கேன். ஒரு கப்பு தண்ணி ஊற்றிட்டு இது கரையிற வரைக்கும் கொதிக்க வச்சுக்கலாம். இப்போது வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு. இது பாகுபதம் தேவையில்லை, நல்லா கரைஞ்சா போதும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஓரளவுக்கு ஆற விட்டுடலாம். இப்போ மாவு கலந்தெடுக்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தில் 2 கப்பு கேழ்வரகு மாவு எடுத்திருக்கேன். இது கூடவே அரை கப்பு கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க. நம்ம கேழ்வரகு மாவு மட்டும் சேர்க்கும்போது தோசை பிச்சு பிச்சிட்டு வரும். இது போல் கோதுமை மாவு சேர்த்து செய்யும்போது பிச்சுக்காமல் வரும். இப்போது நம்ம கரைச்சி வச்சிருந்த வெள்ளை தண்ணியை ஒரு வடிகட்டி வச்சு வடிகட்டி இதில் சேர்த்துக்கலாம். இதில் பாருங்கள், லைட்டாக தூசு இருக்குது, அதனால் நம்ம வடிகட்டி சேர்த்துக்கலாம். இப்போது இதை கலந்து விட்டுடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஒரு கெட்டியான மாவாக கலந்துக்கணும். நம்ம அடை மாவு பக்குவத்துக்கு நல்லா கலந்து எடுத்துக்கணும். இல்லை தண்ணியாக கரைச்சிட்டு நீங்கள் தோசை மாதிரி வேணாலும் செய்துக்கலாம். நான் இன்றைக்கி அடை போல் செய்ய போகிறேன். இதில் கட்டிகள் இல்லாத நல்லா இது போல் கரைச்சி விட்டுக்கலாம். இது கூட 1/4 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. பாருங்கள், நம்ம கலந்தெடுத்த மாவு இந்த அளவுக்கு இருக்கணும். ஒரு 10 நிமிஷம் இது அப்படியே இருக்கட்டும். இப்போது 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இதோடையே ஒரு மூடி தேங்காவை துருவி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். 2 ஏலக்காவை நல்லா இடிச்சிட்டு வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இது சேர்க்கும் போது நல்லா மணமாக இருக்கும். சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போது அடை சுட ஆரம்பிச்சிடலாம். ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுட்டு அதில் அரை டீஸ்பூன் மட்டும் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் பிடிக்காதவங்க எண்ணெய் சேர்த்து கூட செய்யலாம். சேர்த்துட்டு நம்ம கலந்து வச்சுருந்த மாவுலேருந்து 2 கரண்டி ஊற்றிக்கோங்க. இதை கொஞ்சம் திக்காவே பரவலாக்கிக்கணும்.
இதுக்கு மேலேயும் அரை ஸ்பூன் நெய் ஊற்றிக்கிறேன். நெய் சேர்த்து செய்யும்போது இந்த நெய்யோட வாசனை, வெல்லம் இதெல்லாம் சேர்ந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போது ஒரு பக்கம் நல்லா வெந்துருச்சு. இதை திருப்பி விட்டுக்கிறேன். ஸ்டவ்வை மிதமான சூட்டில் வச்சுட்டு இதை வேக வச்சுக்கலாம். நம்ம வெல்லம் சேர்த்துருக்கிறதுனால கரிஞ்சிடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால மிதமான சூட்டில் வச்சுட்டு இதை வேக வைக்கணும். இப்போது ரெண்டு பக்கமே நல்லா வெந்துருச்சு. இதை வெளியில் எடுத்துடலாம். இது போலவே மீதி இருக்கிற மாவுலையும் நம்ம அடை செய்துக்க போகிறோம். இப்போது நம்மளோட சூப்பரான கேழ்வரகு அடைலாம் தயாராகிடுச்சு. இட்லி தோசைக்கு மாவு இல்லாத போது இது போல் கேழ்வரகு தோசை செய்து கொடுக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாகவும் ரொம்ப ஈஸியாகவும் செய்து முடிச்சாச்சு. வெல்லம் சேர்த்து செய்திருக்கிறதுனால குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இது அதிக சத்தானதும் கூட. இதை நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. Thank you.